கொஞ்சம் நில்லுங்க ராமு, இப்படி வா. வா சொல்றேன். என்னப்பா
என்ன தாலி கட்ட போற நேரத்துல தடுத்து நிறுத்திக்கிட்டேன்.
தம்பி, எனக்கு மனசு சரியில்லை. ஏதோ தெரியாதனமா நிச்சயம் பண்ணிட்டோம். இந்த கல்யாணம் வேண்டாம்.
சொல்லிக்க, கல்யாணம் வேண்டாமா? என்ன விளையாட்டு நினைச்சீங்களா? ஒரு பெண்ணோட வாழ்க்கை, ஒரு பெண்ணோட வாழ்க்கை
அதுவும் கிடக்கூடாது, ஒரு பையனோட வாழ்க்கையும் கிடக்கூடாதுன்னு தான் சொல்றேன்.
ஏன் கெடுது, ஏன் கெடுதுன்னு கேட்கிறேன். பெண்ணுக்கு என்ன பிரச்சனை? ஊமையா நொண்டியா வரமா?
இதெல்லாம் என்கிட்ட பேசாத. நான் யாரையும் அவமானப்படுத்த விரும்பல, எங்களை விட்டுடுங்கன்னு தான் சொல்றேன்.
இன்னும் அவமானப்படுத்துறதுக்கு என்ன இருக்கு? ஊர்ல உள்ளதெல்லாம் பார்த்து சிரிப்பான்.
கல்யாணம் பண்ணின அப்புறமும் சிரிக்கத்தான் போறான். அந்த சிரிப்பை கல்யாணம் இல்லாமலேயே சிரிக்கட்டுமே.
ராஜாங்க, ரொம்ப மரியாதையா இருக்குமா? ரொம்ப மரியாதையா இருக்கு. பொண்ணை மறைச்சு கல்யாணம் பண்ண வந்தோமா, இல்ல யாருக்கும் தெரியாம தாலி கட்ட சொன்னோமா? எல்லா கதைகளையும் நீங்களே அளந்து விட்டு பொண்ணு ஆற்றுதல்ல பாக்குறீங்களா? கல்யாணம் நடக்க கூடாதுங்கிறது காரணம் என்ன?
காரணத்தை சொன்னா அந்த பொண்ணுக்கு காலாகாலத்துக்கும் கல்யாணம் நடக்காம போயிடும். அந்த பழி எனக்கு வேண்டாம்.
ஐயா, என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு ஒண்ணுமே சொல்லாம இப்படி புறப்படுறீங்க. உங்களுக்கு இதயம்னு ஒண்ணு இருக்கா? ஊரெல்லாம் சிரிக்கிறதுக்கு தானா உங்களோட சம்பந்தம் வச்சோம். உங்களை நான் விட மாட்டேன். இந்த கல்யாணம் நடக்காம நான் உங்களை விட மாட்டேன் ஐயா.
சரிதான், வழிவிடமா.
அந்த பொண்ணுக்கு ஒரு வழியை சொல்லுங்க.
என்ன தாலியா கட்டிட்டா வழி சொல்றதுக்கு?
ஏன் கட்டல? ஏன் நிறுத்துனீங்க கல்யாணத்தை? ஐயா, நீங்க ஆண் பிள்ளைய பெத்தவங்க ஆயிரம் பொண்ணு பார்க்கலாம். ஆனா அது பொண்ணு ஐயா. நீங்க கட்டாத தாலியை எவனாவது கட்டுவாரா? எங்களை கொலை போட்டுட்டு வெளியே போங்க.
உங்க பேச்ச கேட்டுக்கிட்டு மனசாமா நானும் எங்க அப்பா அந்த ஏற்பாடு செஞ்சேன். முதல்ல எங்க ரெண்டு பேரையும் வெட்டி போட்டுட்டு போங்க.
இவ்வளவு செஞ்சவன் அதையும் தான் செய்வான். கொஞ்சம் தள்ளுங்கன்னு பேசு.
ஏகாம்பரம், என்கிட்ட யாரும் எதுவும் பேச வேண்டாம்.
என்ன
ஐயா, உங்களை கும்பிடுறேன் ஐயா. உங்க மானம் மரியாதை போயிடும். நாளைக்கு திருமணம் நடக்க முடியாது. ஒண்ணுன்னா 10 பேசுற ஊரையா இது. தாலியை கட்டிட்டு வேணாலும் கூட்டிக்கிட்டு போங்க ஐயா. கூண்டுல வச்ச கிளி மாதிரி வளர்த்த பொண்ணு குனிஞ்ச தலை நிமிர்ந்ததுல ஒருத்தர் சொல்ல முடியாது. அதை பாருங்க ஐயா, என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு தெரியாம அப்பாவியா உட்கார்ந்துருக்கு பாருங்க ஐயா.
ராமு, ராமு, பேசாம நிக்கிறீடா. நீயாவது உங்க அப்பா கிட்ட சொல்லக்கூடாது? அப்பா, இதெல்லாம் நல்லா இல்லப்பா. பெண் பாவம் நம்மள சும்மா விடாது.
பெரிய பாவத்தை கண்டுட்டேன், எல்லாம் எனக்கு தெரியும். வாடா.
பெரிய cinema, பெரிய லட்சாதிபதி, உங்க பணத்துக்காக ஐயா நாங்க பொண்ணு கொடுக்க வந்தோம். உங்க மாதிரி ஆயா பணக்காரனை பார்த்துட்டேன். ரெண்டு ஜீவன்களை நடுத்தருங்களை நிறுத்திட்டு போறீங்க. உங்க மனசு என்ன கல்லா? பொண்ணு அழுதா பூமியை நடுக்குன்னு சொல்லுவாங்க. உங்க மனசு நடுக்கல. என்ன காரணம்? எதுக்காக கல்யாணத்தை நிறுத்திட்டு போறீங்க? ஊர்ல எந்த நாயும் உங்கள்கிட்ட என்ன சொல்லி?
அந்த நாய்களை பத்தி ஆயிரம் சமாச்சாரம் எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். ராஜாங்கம் பிள்ளை, என் ரத்தம்லாம் கொதிக்குது. மரியாதையா சொல்றேன், உங்க பையனை தாலி கட்ட சொல்லுங்க. இல்ல பட்டத்துக்கே வந்து உங்க மானத்தை வாங்கி விடுவான். ஐயா,
இவன் மானத்தை வாங்கிறதுக்கு பட்டம் வரைக்கும் போகணுமா?
ஏகாம்பரம், மரியாதையா பேசு. உனக்கு என்னடா மரியாதை? ஏகாம்பரம்,
ஐயா பெரிய மனசு பண்ணுங்க ஐயா. ஐயா நான் சொல்றதை கேளுங்க ஐயா. ஐயா கதிரவேலு, அவங்க போறாங்களே, இப்ப நான் என்ன பண்ணேன்? கதிரவேலு, நீ ஏப்பா சும்மா நிக்கிறேன்? நீ போய் அவங்க காலை விழுந்து கூட்டிட்டு வாப்பா. இந்த கல்யாணம் நடக்கலைன்னா எங்க பொண்ணோட வாழ்க்கையே போயிடும்ப்பா. நீ போப்பா, சீக்கிரம் போப்பா.
ஐயா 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 ஐயா, நான் ஆத்திரப்பட்டு ஏதோ பேசிட்டேன், மன்னிச்சுக்கிறேன் ஐயா. அலங்காரம் நினைச்ச பொண்ணுக்கு அடுத்த வாழ்வு கிடையாதுன்னு சொல்லுவாங்க. மணவரையில உட்கார்ந்த பொண்ணுக்கு மருமாப்பிள்ள வருவானா? ஐயா, காலம் பூரா அந்த பொண்ணு அழுதழுதே செத்து போயிடுயா. நீங்க அந்த பொண்ணுக்கு வாழ்வு கொடுக்க வேணாம், உயிர் கொடுங்க ஐயா. நீங்க எது கேட்டாலும் தரோம், எவ்வளவு பணம் கேட்டாலும் தரோம். இந்த வீட்டையே அந்த பொண்ணுக்கு எழுதி வைக்கிறோம். எவ்வளவு நகை நட்டு கேட்டாலும் போறோம். தயவு செஞ்சு அந்த பொண்ணுக்கு தாலி கட்ட சொல்லுங்க ஐயா. ஐயா, பசிச்சு ஏழைக்கு பிச்சை போடுற மாதிரி பாவப்பட்டு அந்த பொண்ணுக்கு வாழ்வு கொடுங்க ஐயா. ஐயா, உங்க தாலி கூப்பிடுறேன் ஐயா. ஐயா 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 ஐயா, பாவி பசங்களா, சண்டாள பசங்களா, காலைல துருநாளா போறீங்க. நீங்க உயிரோட ஊரு போய் சேர்ந்துருப்பீங்களா? போற வழியில ஆக்சிடென்ட்ல புடிச்சுட்டு போயிட போறீங்களா? அம்மாயி, ஐயாப்பா, அவங்கள நீயே கவனிச்சுக்க. வாழ்ந்துட்டே கால் இல்லாம உங்க வீடு நாதியத்தை விட அனாதை அம்போடு போகுதா? பெரிய MBBS doctor படிச்சு கிழிச்சு விட்டாரு பாருங்களா. எங்க வீட்டுக்கு இன்ஜினியர் மாப்பிள்ள வர போறான்டா, ஏன் வர போறான்டா. டேய், இந்த கல்யாணத்தை நான் எப்படி நடத்தி காட்டுற பாருங்களா. பெரிய நாலு காசு வந்துருச்சுன்னா கண்ணு மண்ணு தெரியறதுல பிச்சைக்கார பசங்களா. போடா இடியே, ராஸ்கல், போடா, போங்கடா, போங்க, எல்லாம் போங்க, எல்லாம் போங்க, போங்க எல்லாம்.
என் தங்கச்சி கல்யாண விஷயமா வந்திருக்கேன். இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதா அதுதான் கேள்வி.
பூவுல ஒண்ணு சொல்லுங்க,
ரோஜா.
மாதத்துல ஒண்ணு சொல்லுங்க.
மார்கழி.
ரோஜா ராணி, மாதத்துல பிறந்தது மார்கழி. இந்த கல்யாணம் நிச்சயமா நடக்கும். 25 பைசா. உங்க கேள்வி என்ன?
என் தங்கச்சி கல்யாண விஷயம் ரொம்ப நாளா சிரமப்பட்டு பல முறை தடங்களாக்கி எப்படியும் வர்ற தைக்குள்ள முடிச்சிடணும்னு ஏற்பாடு பண்ணுங்க.
பூவுல ஒண்ணு சொல்லுங்க,
ரோஜான்னு சொல்லுங்க.
மாதத்துல ஒண்ணு சொல்லுங்க.
மார்கழின்னு சொல்லுங்க, கல்யாணம் நடந்துரும் சொல்லுவார்.
சார்,
நீ கதிர்வேல் இல்ல, நீ பாலு இல்ல. பட்டிக்காட்டு பரவாயில்ல, எப்படா பட்டணத்துக்கு வந்த?
சார், தங்கச்சி கல்யாண விஷயம் கேட்டீங்களே, 25.
யோ, நான் சொன்ன அதே பூதான், நான் சொன்ன அதே மாசம் தான், நான் கொடுத்த 25 தான். உட்கார், எழுந்து. பழைய சிநேகிதர்கள் சந்திச்சதுக்காக உனக்கு நான் வச்சுக்கோ. ஏண்டா என்ன பூசணிக்கா மாதிரி இருக்கு, புடலங்கா மாதிரி ஆயிட்ட.
வா வா, முதல்ல வீட்டுக்கு போலாம், அங்க போய் எல்லாம் சொல்றேன்.
வாடா வா வா, உட்கார். அம்மா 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 அம்மா
வந்துட்டேப்பா.
இவன் தெரியுதாமா உனக்கு? ஹாஸ்டல்லே இருந்துகிட்டு எங்களோட படிச்சுக்கிட்டு இருந்தானே அரைவெட்டு கதிர்வேலு, அவன் தான் இப்ப கிளாஸ் வச்சிருக்கிறான்.
யாரு இந்த பரீட்சைக்கெல்லாம் நம்ம வீட்டுல வந்து உன் கூட விழுந்து விழுந்து படிக்குமே அந்த தம்பியா இது?
அட படிச்சதை விடுமா, இட்லி வேணாம் பழைய சோறு தான் வேணும்னு பங்கு போட்டு திம்பானே. ஏ தட்டி போயதான்.
அப்படியா? அந்த தம்பியா இவ்வளவு பெருசா வளர்ந்துருச்சு?
ஆமாமா, இவன் அழகனூருக்கே இப்ப பத்திரிகை ஏஜென்ட், நிருபர், ஊர் பிரமுகர், கிராம வாழ்க்கை நிம்மதி.
அப்படியா? நல்லா இருக்கு தம்பி. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாப்பா?
இல்ல என்ன ஆகுது?
ஏன்பா?
எனக்கு ரொம்ப வேண்டியவங்க. நான் சின்ன பிள்ளையில இருந்து அவங்களை சின்னமா சின்னமான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருப்பேன். அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கா, பேர் லட்சுமி. என் தங்கச்சி மாதிரியே தான். அவளுக்கு கல்யாணத்தை முடிச்சுட்டு தான் நான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். அவளுக்கு மாப்பிள்ளை தேடுற விஷயமா நான் ஒரு இடத்துல ஜோசியம் கேட்டுக்கிட்டு இருந்தேன். இவனும் தன்னுடைய தங்கைக்கு கல்யாணம் எப்பாகும்னு அதே இடத்துக்கு ஜோசியம் கேட்க வந்தான். ரெண்டு அண்ணன்களும் ரெண்டு தங்க விஷயமா ஒரே இடத்துல மீட் பண்ணோம். உருவி ஜோசியம் கேட்கிற அளவுக்கு எங்க நிலைமை பரிதாபம் போயிடுச்சுமா.
உன் தங்கச்சிக்கு கல்யாணம் நடந்துருப்பா, ஆனா இவன் தங்கச்சிக்கு தான்.
ஏன் அம்மா மிரட்டுற? உன் தங்கச்சி தாராவுக்கு என்ன குறைச்சு? வெட்ட பின்னல் ஜடை போட்டுக்கிட்டு புத்தகம் கைமா பள்ளிக்கூடத்துக்கு மயில் மாதிரி துள்ளி ஓடுவாள. இன்னும் அந்த காட்சி என் கண் முன்னால இருக்குடா. பெண்களுக்கு வயசு வரத்துக்கு முன்னால நாணம் வந்துருன்னு சொல்லுவாங்க. நான் கேலி பண்ணும் போதெல்லாம் ஓடி ஓடி ஒளிஞ்சுக்குவாள. இப்ப என்ன பெரியவள் ஆயிட்டோன்னு மறைஞ்சுக்கிட்டு இருக்காளா? நான் என்ன அறிமுகம் இல்லாதவனா? கூப்பிடா உன் தங்கச்சிய. தாரா, ஏய், என்ன வெக்கமா? அந்த மாதிரி நடந்து போதியே, அந்த நடைய மறுபடி பார்க்கணும். வாங்க.
நல்லா இருந்து பொண்ணுப்பா. 10 நாள் முறக்காய்ச்சல்னு படுத்தா பாழந்தெய்வம் அவ காலை ஊனப்படுத்தி இருக்கு. நானும் இவளுக்காக பார்க்காத வைத்தியம் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை. ஊனும் ஊனம்தான். இவளை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்காக இவனும் படாத பாடுபடுறான்.
எல்லாம் விவரம் சொல்றேன். அம்மா, சாப்பாடு தயார் பண்ணு.
கால் ஊனமான என் தங்கை ஊனமான ஒரு மாப்பிள்ளையாவது கிடைக்காதா என்பதுதான் என் கடைசி முயற்சி. நல்ல மாப்பிள்ளைகள் கிடைக்க மாட்டார்கள். கிடைத்தாலும் அவர்கள் அவளை சந்தோஷமாக வைத்துக் கொள்ள மாட்டார்கள். பணம் இருந்தால் கல்யாணம் ஆகிவிடும் என்றார்கள். என் 300 ரூபாய் சம்பளத்தில் முடியாது. எப்படியோ முயற்சி செய்து ஏதோ ஒரு வழியில் 20,000 ரூபாய் சேர்த்து வைத்திருந்தேன். மாப்பிள்ளை தேடி தேடியே அந்த 20,000 செலவாகி.
நீ ஒரு முட்டாள்.
முட்டாள் முட்டாள். உலகில் காதலிக்க தெரிந்தவன், கருணை காட்ட தெரிந்தவன் என்று இரண்டு ஜாதி உண்டு. கருணை உள்ளவனாக தேடியிருந்தால் இந்நேரம் உன் கவலை பறந்திருக்கும்.
கருணை உள்ளவர்கள் யார் என்று விளம்பரமா போட முடியும்?
பழகிய நண்பர்களை எல்லாம் நினைவுபடுத்தி பார்த்தாயா?
பார்த்தேன். அவர்கள் எல்லோருக்குமே திருமணமாகிவிட்டது,
என்னை தவிர.
கதிர்வேலு,
கடவுள் எந்தெந்த நேரத்தில் யார் யாரை சந்திக்க வேண்டும் என்று ஒரு விதி வகுத்து வைத்திருக்கிறார். நேரம் காலம் என்கிறார்களே, அது இதுதான். இதுவரை நான் கல்யாணம் செய்து கொள்ளாமல் போனது எவ்வளவு நல்லதாக போய்விட்டது.
இது என்ன ஆறுதலா இல்லை ஆசீர்வாதம்?
கோர்ட்டிலே சொல்வது போல் சொன்னால் நான் சொல்வதெல்லாம் சத்தியம்.
கதிர், உனக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன்?
இருக்கிறது. நண்பர்களுக்குள் சம்பிரதாயம் தேவையில்லை. சுத்தி வளைப்பானே, நேரடியாகவே சொல்லுவேன். உன் தங்கையின் கவலையை நான் தீர்த்து வைக்கிறேன், அதுபோல் என் தங்கையின் கவலையை நீ தீர்த்து வைக்க வேண்டும்.